மூத்த பத்திரிகையாளர் ஷ்யாம் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். சார், இந்த தீர்ப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது தேர்தல் ஆணையம் முதலிலிருந்தே ஒருதலை பட்சமாகத்தான் நடந்து கொள்கிறது. ஏற்கனவே பல நாட்களுக்கு முன்பு சுப்ரீம் கோர்ட்டிலே இது வந்தபோது, வருவதற்கு முன்பே தேர்தல் ஆணையத்தில் கொண்டு போய் அதற்கான நோட்டீஸ்கள் எல்லாம் வந்து அங்கு தரப்பட்டன, சர்வ் செய்யப்பட்டன. பொதுவாக சென்னை உயர் நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கறிஞர்கள் எதிர்த்தரப்புக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்து விட்டு ப்ரூஃப் ஆஃப் சர்வீஸ் என்று சொல்வார்கள். அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் எதிர்த்தரப்பு வரவில்லை என்றால் அது எக்ஸ்பார்ட்டியாக தீர்ப்பாகிவிடும். அதாவது எதிர்த்தரப்பை கேட்காமலேயே தீர்ப்பாகிவிடும். ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் வந்து தேர்தல் ஆணையம் என்பதால் அவர்கள் இத்தனை நாட்கள் நேரம் கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது நாள் வந்து விடுமுறை காலம். ஒன்பது நாளும் தேர்தல் ஆணையம் இதற்கான பதிலை தயார் செய்யவே இல்லை. எல்லாம் போக ஏற்கனவே வந்து உச்ச நீதிமன்றம் குக்கர் சின்னத்தை வழங்க வேண்டும் என்கிற தீர்ப்பை கொடுத்த போது தேர்தல் ஆணையம் அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்யவில்லை. எனவே அந்த தீர்ப்பு அப்படியே தான் இருக்கிறது. வேண்டுமென்றே காலதாமதம் செய்ய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இதை இழுத்தடிக்கிறார்கள். அது பாரபட்சமான அந்த நடவடிக்கை என்பது தெளிவாக தெரிகிறது. சைக்கிள் சின்னத்தை பொறுத்தவரையிலே சைக்கிள் என்பது சமாஜ்வாதி பார்ட்டியின் சின்னம், தெலுங்கு தேசத்தின் சின்னம், இன்னும் சில மாநில கட்சிகளில் அங்கீகரிக்கப்பட்ட சின்னம். ஆனால் அதை வந்து தமாகவுக்கு அவர்கள் கேட்காமலேயே தருகிறார்கள். ஆனால் குக்கர் சின்னம் பொதுப்பட்டியலே இருக்கின்ற அது சுதந்திர சின்னம், it is a free symbol. இந்த குக்கர் சின்னத்தை கேட்டு கிட்டத்தட்ட நீண்ட நெடிய காலமாக சட்ட போராட்டம் நடக்கிறது. ஆனால் கோர்ட்டுக்கு ஆஜராகாமல் வந்து தேர்தல் கமிஷன் இவ்வாறு டிமிக்கி கொடுப்பது என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது. சுப்ரீம் கோர்ட் அதைத்தான் இன்றைக்கு கண்டித்திருக்கிறது. நாளை காலை பத்தரை மணிக்கு இது முதல் வழக்காக விசாரிக்கப்படுகிறது. கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் குக்கர் சின்னத்தை வழங்கி தீர்ப்பளித்து விடும் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது தேர்தல் கமிஷன் வெளியிட்டுள்ள கையேடுகள், அட்டவணைகள் எல்லாவற்றிலுமே வந்து ஒவ்வொரு மாநில கட்சிக்கும் ஒதுக்கப்பட்ட சின்னம், ஒவ்வொரு தேசிய கட்சிக்கும் ஒதுக்கப்பட்ட சின்னம், பொது சின்னம் என்று மூன்று பட்டியல் இருக்கிறது. இது சின்னம் என்பது தேர்தல் கமிஷனின் சொத்து. அதை வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு வாங்க வேண்டும், குறிப்பிட்ட சதவீதம் சீட்டு வாங்க வேண்டும் என்கிற நிபந்தனை அடிப்படையிலே தேர்தல் சின்னம் பயன்பாட்டுக்கு தருகிறது. அவ்வாறு அவர்கள் வாங்காவிட்டால் மூன்று தேர்தல்கள் பொறுத்திருந்து மீண்டும் அந்த சின்னத்தை திரும்ப பெற்று விடுவார்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து நடைமுறையிலே இருக்கிற ஒரு விஷயம். பொதுவாக ஒரு புதிய கட்சி தோன்றும் போது அந்த கட்சி எல்லா தொகுதிகளிலும் போட்டியிடும் போது அதற்கென்று ஒரு பொது சின்னம் வழங்குவது என்பது நடைமுறையிலே இருக்கிறது. இதற்கென்று எத்தனையோ நீதிமன்றங்களின் உத்தரவுகளும் இருக்கின்றன. இதிலே ஒரே ஒரு விஷயம்தான், அதிமுக என்கிற கட்சிக்கு சொந்தம் கொண்டாடி இரண்டு தரப்பு. இதுல ஒரு தரப்பு அதிமுகவின் கட்சி சின்னத்தை பெற்றுவிட்டது. அதாவது கட்சியின் சின்னம் அல்ல, தேர்தல் கமிஷனின் அங்கீகரிக்கப்பட்ட சின்னம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்ற பிறகு டெல்லி உயர்நீதிமன்றத்திலே அதற்கான வழக்கு நடந்து அந்த வழக்கிலே வந்து அவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தது. இப்போது சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு நிலுவையிலே இருக்கிறது, மேல்முறையீட்டு வழக்காக இருக்கிறது. ஆக தேர்தல் கமிஷன் மேல்முறையீட்டு வழக்கு நிலுவையிலே இருக்கும் வரை இவர்களை தனி கட்சியாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்த முடியாது. அப்படி வற்புறுத்தி தனி கட்சியாக பதிவு செய்து கொண்டால் அதிமுகவை சொந்தம் கொண்டாடுகிற அந்த அப்பீல் என்பது இயலா நிலை அடைந்துவிடும், அதாவது இன்ஃபெக்சுவஸ் ஆகிவிடும். எனவே யாருமே அப்படி செய்ய மாட்டார்கள். கடைசி வரைக்கும் மேல்முறையீடு தான், உச்ச நீதிமன்ற மேல்முறையீடு தான் இறுதியானது. எனவே.
மூத்த பத்திரிகையாளர் திரு ஷ்யாம் சார், உங்களோட உங்களோட தகவல்களுக்கு நன்றி.